இப்ப நாங்க கரண்டில கிண்டி கிண்டி பார்த்தோம், சரி வரையில. ஹோட்டல்ல இப்படிதான் கிண்டுவாங்க. இந்த உப்புத்தூள் இல்லாதது மிகப்பெரிய சிரமம் ஆயிடுச்சு. என்ன
ம்.
உங்க நண்பர்கள் உங்களை ஏமாத்தினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மனுஷங்களாடா நீங்களா, என்ன அசிங்கப்பட வச்சிட்டீங்களா?
அண்ணா வணக்கங்க.
ஆ
சின்ராசா, சாரி, சின்ராசு குடும்பம் வந்திருக்கு. சின்ராசு அப்பா, அம்மா, தம்பி வந்துட்டு போயிட்டே, அண்ணா வந்து சாப்பிடுறேன். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு புது வருடம், அதனால எல்லாருக்குமே இனிய புது வருட வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வீடியோவை தொடங்கலாம். என்னன்னு சொன்னா இன்னைக்கு வருஷம் வந்து நேற்று நாங்கள் நைட் ப்ரேயருக்கு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வர டைம் ஆயிட்டு, அதனால சரியான டயர்டா இருந்ததால விடிய இதுகளுக்கு போனது சந்தைகளுக்கு போனதெல்லாம் எடுக்க முடியாம போயிட்டு, எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்ப நித்திர கலக்கம் மூஞ்சில பார்த்தாலே தெரியும், அதனால எடுக்க முடியாம போயிட்டுது. அப்ப இன்றைக்கு எங்களோட வீட்டை 3 பேரா 4 பேரா 4 பேர் சாப்பிட வர சொல்லியிருக்கிறோம்.
4.
நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் தான் வீடியோவும் போட்டிருக்கிறோம். அவையை பற்றி சாப்பிட வரேன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப அவைக்காண்டி எங்களுக்காண்டி முக்கியமா முட்டை ரைஸும் சிக்கன் டபுளும் சிக்கன் குழம்பும் வைப்போம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம் நாங்க. அதுதான் இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, சிக்கன் ரைஸ் செய்ய போறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் இன்றைக்கி சிக்கன் வாங்குறதுக்கு லியோ சிக்கனுக்கு போயிருந்த நாங்கள். அங்கே வந்து சிக்கன் முடிஞ்சுது, வருஷம் பண்ணுறதால முடிஞ்சுது. அதனால் நான் முட்டையும் சோஸ் பேக்கெட்டையும் வாங்கிட்டு பக்கத்தில் மரக்கறி கடை இருந்தது, அங்கே கேரட்டும் லீக்ஸும் வாங்கணும். அதனால் அங்கே போயிட்டு கேரட்டையும் லீக்ஸையும் வாங்கிட்டு வந்துட்டோம். இனி வேறு இடத்துக்கு தான் நாங்கள் சிக்கன் வாங்குறதுக்கு போகணும். முட்டை ரைஸ் செய்யறதுக்கு எங்களை விட்ட சட்டி இல்லை, சின்ன சட்டியில் தான் இருக்கு. எங்களை விட்ட இருக்கிற 2 பேர், அதுலயும் லக்கி ஒரு ஆள் 3 பேர். அதனால சின்ன சட்டி காணாது. வர போறதும் 4 பேர் ரெண்டுபடியா எங்களையும் சேர்த்து 6 7 பேரா இருக்கும். அப்ப அதனால நாங்க மாமி வீட்டை போய் சட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்ப சட்டி காஞ்ச உடனே தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோம்.
ம்.
எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு 6 முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம் ரைஸுக்கு. முட்டை அடிச்சு ஊற்றணும். எல்லாரும் இந்த இதுல தட்டி போட்டு போடுவீங்க. எனக்கு அந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் செய்வேன்.
ம்.
முட்டை நல்லா அந்த வறண்டு என்னன்னு சொல்றது, ஒரு வர மாதிரி வரணும். என்ன வர மாதிரி வர வரைக்கும் இப்படி இடைவிடாது கிண்டணும்.
ம்.
என்ன கீழே அடி பிடிச்சி விட்டுரும்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்து எனக்கு கூட கூட செய்யறதுக்கு கொஞ்சம் பயம். இப்படி வர அளவுக்கு வறுபடணும். வேண்டாம், இல்லாட்டி முட்டை பச்சை வாடை அடிக்குமல்ல. அதனால அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா, கொஞ்சமா இது என்ன தெரியுமா, இஞ்சியும் உள்ளியும் அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை போடணும்.
பேஸ்ட்.
போட்டுட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை என்ன செய்யணும், கிண்டு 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 கிண்டுட்டு கிண்டணும். நல்ல வாசம் வருது என்ன இஞ்சி உள்ளி போட்டோம்.
ஓ.
ரைஸ் வாசம் வருது. வாய் ஊறி கொண்டிருக்க கூடாது. இப்போ இதோட என்ன செய்யணும்? இதோட என்ன செய்யணும்?
மறந்துட்டியா?
மறந்துட்டு இல்லை, இதை போடணும். என்னது இது?
மரக்கறி.
லீக்ஸ்.
லீக்ஸ்.
லீக்ஸை போட்டுட்டு, லீக்ஸ் அப்படி நான் நீட்டு நீட்டு அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க கூட இப்படி வெட்ட மாட்டேன். நான் வெட்டி வச்சிருக்கேன். பழகினான் ஒரு சேர்ச்சில் தெரியுமா?
ம்.
சொன்னானல்ல உங்களுக்கு லீக்ஸ் வெட்ட பழகினான்.
சமையல்.
புரியும் இல்லையா உங்களோட அம்மா விட்டு சட்டிக்கு. இதை இப்படி கிண்டிட்டு ஆக வதங்க தேவையில்லை. கரெக்டாக லீக்ஸ் எல்லாம் பச்சையாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். கீரி சம்பா அரிசி இருக்கல்லோ, அதில் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சோறு காய்ச்சி வச்சிருக்கோம்.
ம்.
அப்போ சோறு என்ன செய்யணும்? இதுக்கு போடணும், அளவாக போடணும்.
கேரட்.
கேரட் கடைசியாக போடுவோம். அது கொஞ்சம் அவியாக வந்துட்டு இருக்கணும். நாங்கள் அது கடையில் வாங்குற ரைஸ் தானே.
ம்.
இப்போ நாங்கள் கரண்டியில் கிண்டி கிண்டி பார்த்தோம், சரி வரையில.
ம்.
ஹோட்டலில் இப்படி தான் கிண்டுவாங்க. அப்போ அதனால நாங்கள் இதை போட்டு கிண்டுவோம். கையுள்ள இது, கையுள்ள இது. இதை வைப்போம், இது காணும். சரியா? இப்போ இதுக்குள்ள என்ன செய்ய போறோம்டா, கட்டர் தூள், கட்டர் தூள் கொஞ்சம் போட போறோம். சரியா? போட்டுட்டு மிளகுத்தூள், மிளகுத்தூளும் போடுவோம். சரியா? மிளகுத்தூளையும் போட்டுட்டு முக்கியமான ஒரு டிப்ஸ் இருக்குது. எனக்கு பெரியம்மாட மகள் சொல்லி தந்தது. என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சொல்ல மாட்டேன். கடல் கொஞ்சம் நிறைய போடுவோம், நல்லா இருக்கும். போட்டுட்டு உப்பு, உப்பு தண்ணியையும் ஊற்றுவோம். உப்பு தூள் இல்லை சரியா எங்களை விட்டு அன்றைக்கு, அதனால உப்பு தண்ணி தான். உப்பு தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக சீனி போடணும்னு சொன்னவள் சீனி போட்டுட்டு இதோட கேரட்டையும் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்தால் முட்டை ரைஸ் ரெடி. இப்போ மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது வேலை.
எண்ணெய் ஊற்றுனீங்களா?
ஏன் காணும் என்ன?
இப்படி எல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னா முட்டை ரைஸ் ரெடி ஆயிரும். நாங்க மிக்ஸ் பண்ணிட்டோம். கீழே வச்சு தான் மிக்ஸ் பண்ணிட்டு வச்சேன் நான். இப்போ நாங்க அதை ஒரு பேசனுக்கு மாத்திடுவோம். கடையில் வந்து அரிசி கொஞ்சம் அந்த முட்டு பருவத்தில் இருக்கும். ஏன்னா முட்டு பருவம் தானே அது? அப்படி இருக்கும். அது சரி வராதுல்ல எல்லாருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் அரிசியை கொஞ்சம் இன்றைக்கு நல்லா அவிச்சு போட்டு தான் செஞ்சோம் நாங்கள். சுடுகுது. இப்போ நாங்கள் ரைஸ் செஞ்சு முடிஞ்சுது. அதனால சட்டி, அந்த சட்டி தான் கழுவிட்டு டெவலுக்கு டெவல் செய்வோம்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏற்கனவே அன்றைக்கும் டெவல் செஞ்சு நாங்கள் பார்த்துருப்பீங்க. இறைச்சி என்ன செய்யணும், சிக்கனை டெவலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிட்டு, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சிட்டு லைட்டாக பொரிச்சு எடுத்துடுவோம். அந்த எடுத்து வச்சிருக்கேன் ஏற்கனவே. இது வந்து இறைச்சி பொரிச்ச எண்ணெய், அதே இதுக்கு யூஸ் பண்ணலாம். அதை இதுக்கு விட்டுட்டு எண்ணெய் நல்லா ஏற்கனவே கொதிச்சு தானே இருக்கு. அதனால என்ன செய்யணும்னு சொன்னா, கருவேப்பிலை ரொம்ப நாங்கள் எவ்வளவு கூட போடுறோமோ அவ்வளவுக்கு டேஸ்டா இருக்கும். அது மாதிரி இஞ்சியும் உள்ளியும் நிறைய போடணும். கருவேப்பிலை ரொம்ப போடுவோம். போட்டுட்டு கிளறுவோம். வெங்காயத்தை இப்போ போடக்கூடாது. என்ன செய்யணும், கறி மிளகாயை போடணும். இப்படி நீட்டு நீட்டு ஷேப்பில் வெட்டி வச்சிருக்கேன். அதனால கறி மிளகாயை போட்டு கொஞ்சம் எண்ணெயில வதங்க விடுவோம். இந்த உப்புத்தூள் இல்லாதது நிறம் பெரிய சிரமம் ஆயிட்டு என்ன?
ம்.
அம்மா, இதுக்கு மட்டும்தான் பயம் உண்மையாவே.
தெரியுதா?
இதை இப்படி எண்ணெயில வதங்க விட்டுட்டு வெங்காயத்தை இந்த இப்படி பெருசு பெருசா வெட்டி வச்சிருக்கேன். இதை என்ன செய்யணும், இதையும் இதோட போட வேண்டும். மூன்று வெங்காயம், பெரிய வெங்காயம் என்ன வெட்டி வச்சிருக்கு. இதையும் இதோட போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்குற கேப்ல என்ன செய்யணும்னு சொன்னா, இதோட இஞ்சியும் உள்ளியும் நல்லா அந்த என்ன சொல்றது, பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கு.
பேஸ்ட் மாதிரி.
அதையும் இதுக்கு போடுவோம். கொஞ்சம் சிக்கன் குழம்புக்கு வேணும், அதனால கொஞ்சமா போடுவோம்.
சாப்பிட வரப்போகிறது சின்ராசு டீம்.
சின்ராசு டீம், சின்ராசுட நண்பர்கள் தான் சாப்பிட வர போயினோம். இஞ்சியையும் உள்ளியையும் போட்டு பச்சை வாடை போற அளவுக்கு இதுல வதக்கி கொண்டிருக்கும் போது என்ன செய்வோம்னு சொன்னா, கறிமிளகாயும் வெந்துடும், அதே மாதிரி வெங்காயமும் நல்லா வெந்துடும். அதனால அந்த பச்சை வாடை போற அளவுக்கு இதை நல்லா வதக்கணும், வறுக்கணும்.
தாளிக்கோணும்.
ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? நான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். அப்ப எனக்கு நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் இப்ப வந்திருக்கணும். யாரை பார்த்தாலும் கேட்கணும், நீங்க யூடியூப் செய்வீங்களா, யூடியூப் செய்வீங்களான்னு. அப்ப இருக்கிற சப்ஸ்கிரைபர் முழுக்க எனக்கு தெரிஞ்ச ஆக்களா தான் இருக்கிறீங்க. என்னைய தெரியாத ஆக்கள் எத்தனை பேர் எனக்கு சப்ஸ்கிரைபரா இருக்கிறீங்கன்னு சொல்லி வீடியோ, எந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னையே தெரியாத ஆக்கள் யார் யார் இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஏனெண்டா பாக்குற எல்லாம் கேக்குதுகள், யூடியூப் சேனல் செய்றீங்களா, யூடியூப் சேனல் செய்றீங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப எல்லாம் தெரிஞ்ச ஆக்களா தானே இருக்கு. தெரியாத ஆக்களா யாரும் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வெங்காயமும் கறிமிளகாயும் வதங்கின உடனே நாங்க என்ன செய்யணும், தக்காளி பழம் போடணும். எனக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இப்போ கோல் எடுத்தது, அதனால நான் தக்காளி பழம் போடுறத காட்டே இல்லை. தக்காளி பழமும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு தக்காளி பழம் நல்லா வதங்க தேவையில்லை, தண்ணி தண்ணியா வந்துடும் தக்காளி பழம் போட்டா. இது வதக்கிட்டு இதோட என்ன போடணும்னு சொன்னால் மிளகுத்தூள் போடணும். மிளகுத்தூள் எல்லாம் அளவா பார்த்து போடுங்க நீங்க செய்யறேன்னு சொன்னா. ஏன்னு சொன்னா கறி மிளகாயும் போடுறோம், அதனால மிளகுத்தூள் போட வேண்டும். கட்டர் தூள் போடணும். கட்டர் தூள் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லா வாசனை டேஸ்டா இருக்கும். ஆனா உரைக்குதோ தெரியல, உரைப்பு வாராக்கள் எல்லாம் சின்ராசுட பிளான். அப்ப அதனாலவே பெருசா உரைப்பு சாப்பிட மாட்டேன். அதுல சின்ராசுட அப்பா வாரല്ലോ, அவருக்கு உரைப்பு பிடிக்காதாம்.
சின்ராஸ் டேட்.
ஆ?
சின்ராஸோட அப்பா.
ஓ, அப்பாவுக்கு உரைப்பு பிடிக்காதாம். உரைப்பு பிடிக்காதுன்னு நிறைய உரைப்பு சாப்பிட மாட்டேனா. அப்ப கட்டத்தூள் கொஞ்சம் காணாது. மழையாப்பா? ஆ? இப்படி போட்டுட்டு என்ன செய்ய போறோம்டா, உப்பு விட போறோம் தேவையான அளவு. ஏன்னா சிக்கனுக்கு நாங்க போட்டா வச்சுனாங்களா, அப்ப தேவையான அளவு விட்டுட்டு என்ன செய்யணும், மஞ்சள் தூள் கொஞ்சம் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு கணக்கு நேரம் வதங்க தேவையில்லை. கறிமிளகாலாம் இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கு. இப்படி வதக்கி போட்டு இதோட சிக்கன் அவிச்சு உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு பொரிச்சு வச்சிருக்கேன். இதையும் இதோட போடணும். போட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு இதோட என்ன செய்யணும்னு சொன்னா, என்ன செய்யணுமாப்பா?
சோஸ்.
சோஸ் விடணும். பழகிட்டு உங்களுக்கு பார்த்து பார்த்து என்ன.
ம்.
இதோட என்ன செய்ய போறோம்னு சொன்னா தக்காளி சோஸ் போட போறோம். சோஸ் நிறைய ஊற்றினா தான் நல்லா. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் தும்மல் வரும். ஏன்னு சொல்லுங்க பாப்பா.
ம்.
கட்டர் தூள் அடி பிடிக்கிறதல்லோ.
ஆமா.
எப்படி தும்மல் வருது? அப்ப எனக்கு அப்படி இருக்கு.
ம்.
இப்ப இதை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்ன ஒரு கலர்ல இருக்கு என்ன?
ஓ.
உப்பு, உப்பு தான்.
உப்பு கொஞ்சம் விடணும், காணாம உள்ளது. உப்பு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சிருந்துட்டு இறக்கினீங்கன்னு சொன்னா சிக்கன் டெவல் ரெடி ஆயிடும். இப்ப 3 நிமிஷத்தால நாங்கள் இறக்கிடுவோம். என்னன்னு சொன்னா சமைச்சாச்சு சிக்கன் டெவலும் ரைஸும். நான் சிக்கன் குழம்பு பெருசா சாப்பிட மாட்டேன், அதனால சிக்கன் குழம்பு எடுக்கல. பெரிய பெரிய துண்டு டேஸ்டா இருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா நல்லா இருந்தது. இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்க?
சூப்பராக இருந்தது.
சூப்பரா இருந்ததா? என்னன்னு சொன்னா சின்ராசுவினுடைய நண்பர்கள் இருக்கணும் தானே, அவன் வந்து சின்ராசையும் மாத்திட்டோம்.
வரையில.
என்றா வர இல்லை.
வரவினா லேட்டா.
வருவீனம் மச்சில நிக்கிறவன் லேட் ஆமா.
என்ன டைம்?
நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுவோம். சாப்பிட்ட நேக்கனவே இருக்கா?
டெவல் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. என்ன மாதிரி யாரும் டேவல் செய்ய மாட்டேன். சிக்கன் டேவல்னா மஞ்சள்.
பீத்தக்கூடாது.
உங்கள் நண்பர்கள் உங்களை ஏமாத்தினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் சிக்கன் சாப்பிட்டதை மாடு ஆசைப்படுற மாதிரி கிடக்கு. விரட்டு மாதிரி இருக்கு.
ஒரு நாள் குழம்பிட்டு போன வச்சுட்டு ஒருத்தருடைய குழம்புறேன், சரி சரி வரவே நான் வைங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வருஷம் மண்டு ஏமாந்தது சந்தோஷமா போயிடு. வருஷம் மண்டு ஏமாத்தினாங்களோ, வருஷம் பிள்ளை இவர் ஏமாறு வேற.
அப்படி இல்லை, பாப்போம்.
அப்ப உண்மையா இருக்கு. சூட் பண்ணிட்டு
வந்துடாத வீட்டு பக்கம்
எத்தனை மணிக்கு
வராத.
நல்லா நித்திர போட்டுட்டு வந்த மாதிரி இருக்கு.
தெரியாதா? கப்பை வாங்கி அந்த பீரோவில் வச்சுட்டாங்க.
மனுஷங்களாடா நீங்களாம், என்ன அசிங்கப்பட வச்சுட்டீங்க தானே.
சொரினா
எங்க கல்ல பாவு எங்க? நீ ஏன் வாரேன்னு சொல்லு.
அண்ணா வணக்கங்க.
ஆ
சோறு வந்துட்டு
நேரு கிடந்தது எங்க அவன்? இவருக்கு சொல்ல இரவு 12 மணிக்கு கோல் பண்ண அவர் நித்திர
Wish happy new year.
என்ன புது வருட வாழ்த்துக்கள்.
வந்தது இல்லாம ஹாப்பி நியூ இயர் கேட்குதா? இவர் தான் அம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா.
Happy new year.
நான் என்ன சொல்றேன்,
Happy new year.
இல்ல ஆனா நீங்க இல்ல ஆனா நீங்க
New இயரா? எத்தனை மணிக்கு?
Happy new year இருக்கு.
Happy new year.
ஆ case மதியம் சாப்பிட
ம்
நன்றி கடன் தீக்க வந்திருக்கானுங்க.
ஆ
ஆ
நன்றி கடன் தீக்க வந்திருக்காங்க.
நன்றி கடந்தீங்கல்ல, மூஞ்சில முழிக்கல இவரு.
வாங்கம்மா
என்ன என்ன சாப்பிட்ட மாதிரி?
வாங்க.
சின்ராசா, சாரி, சின்ராசு குடும்பம் வந்திருக்கு. சின்ராசுட அப்பா, அம்மா, தம்பி. தம்பி வந்துட்டு போயிட்டு அண்ணா வந்து சாப்பிடு.
போட்டோ எடுக்க கூப்பிட மாட்டேன்ட்டு இப்ப ஒன்னா உட்காந்துக்கிறான்.
இல்லை
டெவல் பண்ண சொல்லி போங்க.
டெவல் எடுத்து போங்க.
என்ன எடுத்து போட்டுக்கலாம். ஐயோ ரைஸ் கேர்.
இல்லை
நல்லா இருக்கா?
பரவாயில்ல தானே?
ஒருத்தன் சாப்பிடு. நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஆ
ஒரே ஒரு கவலை,
போன மச்சான்.
என்னது?
என்ன மச்சான்?
சோறு கொஞ்சம் உடஞ்சிருச்சு.
சோறு
குழையல.
நல்லா தான் இருந்தது.
என்ன பிரச்சனை தெரியுமா?
இப்போ நான் தான் ஹீட் பண்ண சொன்னேன்.
இப்ப திருப்ப ஹீட் பண்ணினாங்க திருப்ப இப்ப.
மதியம் சாப்பிட நல்லா இருந்தது.
என்ன டவுட் எனக்கு அப்படின்னு?
ஆ?
இல்லை, ஏன் அப்படி நீங்கள் வெயிட் பண்ணாதான் அப்படி என்ன?
இது
ஆ.
எல்லாரும் சாப்பிட முடிஞ்சு ஒருத்தர் மட்டும் சாப்பிட முடியாது ரைட்டா?
உள்ள போட்டுருவாங்க பண்ணி உடுங்குவானு.
ஆனந்த ஏன் அமைதியா இருக்கு சரியான?
ஆ, பாபுக்கு கவலை,
ஏன்?
இன்றைக்கு தானே ஒன்று சேர்ந்துருக்காங்க.
நேரத்துக்கு வரலையேன்னு கவலை. என்ன பாபு?
ஆரா?
மகன் ஒன்று சேர்ந்துருக்காரு.
ஓ, மகனும் அப்பாவும், சின்ராசும் சின்ராசு மகனும்.
அம்மா சாப்பிட்டு இருக்காங்க.
அம்மா செம்போட வருது.
அப்பா
இல்லை பசுபதி அடி அடிச்சு போட்டுவேன்.
சொம்புல தண்ணி தாளே. ஆ, காட்டுக்குள்ள போயிருக்கான் ஜாவான் இவன் பண்டி விட பிடிக்க. இவனே காட்டு பண்ணி மாதிரி தான் இருந்திருக்கான்.
எங்க அம்மா ஜோக்கடா பண்ணல கொஞ்சம் விடுங்க, நல்லா விடுங்க.
விளங்கல.
அண்ணா, எனக்கு என்ன கவலை தெரியுமா?
ஆ, சொல்லுங்க.
இவ்வளோ கொழி இருந்தாலும் சாப்பிட முடியல, எனக்கு கவலையா இருக்கு.
அதான் கவலையா வந்ததுலேருந்து.
சுடுதா?
இறக்கும் ஒவ்வொன்றா இறக்கும் உள்ளுக்கு இந்த கரண்டியை வச்சு தள்ளுவோம்.
முதல்ல வேணான்னு சொன்னான்.
அது உனக்கு தான் இருக்கணும்.
சரியா? முதல்ல வேணான்னு சொன்னான்.
ஓ.
பிறகு கூட சொன்னா அக்கா கொஞ்சம் சொல்லி. ஆனால் முழு டகலையும் போட்டு அடிச்சிட்டான்.
இதுக்கா
அனுராஜ் வந்தது குனிஞ்சதில் நிமிரையில சாப்பிட்டது போயிட்டது.
சாப்பிட்டது ஆகி போயிட்டு ஆளுக்கு வெக்கம்.
வெக்கம்.
நான் எனக்கு வெக்கம் இல்லை எங்கே போனாலும் சாப்பிட்றதுக்கு.
பதிவுல
நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன், சின்ராசு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முறைப்பு போட்டா பிடிக்காது சாப்பிடுற. இது சமைக்கிற வீடியோ எடுத்துனாங்க.
ம்.
அப்ப கட்டத்தூள் போடுறது நினைவுக்கு சின்ராசு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் முறைப்பு போட்டா சரி விடாதுன்னு சொன்னாங்க.
சொல்லிதான் செஞ்சிருக்காங்க.
நீ சாப்பிடுதானே ஒரே
நான் சாப்பிடுவேன்.
பன்னெண்டு தரட்டா? காய்ச்சலா?
அப்போ
அப்ப
சாப்பிடணும் மாதிரி அது கொஞ்ச நேரம் அவர் அப்படிதான்.
இப்போ டீ ஒன்று ஊற்றி கொடுத்தீங்கன்னா சரியா இருக்கும் உங்களுக்கு.
ஊத்தி தரட்டா?
இல்லை இல்லை இல்லை. ஓ, உமக்கு டீ குடிப்பா?
ஊற்றுங்க.
ஏன்?
உங்களுக்கு உங்களுக்கு
ஐயோ, எனக்கு வேணாம்.
சரி, நான் குடிப்பேன்.
அதை கேட்டிருக்கலாம் தானே.
நான் வந்தோடனே டீ ஊற்றிருப்பேன் அப்படின்னு சொன்னேன் முதல்ல.
இவன் சோறு சாப்பிட்டு தானே டீ குடிப்பாங்க.
ஆ,
அண்ணா
இவன் ஒரு கிழங்கு
அப்போ எனக்கு
அப்படியே வீட்டுக்கு வச்சுட்டு
கிழங்கு சம்பவம்.
ஆ
10 அடி சோடா குடிப்பான்.
அன்னைக்கு ஒரு நாள் பகல் சாப்பிட போறோம், நல்லா
ஆ
சோடா
சாப்பிட்டோம்.
ஆ
குடிச்சிட்டு 10 அடி பிளேனி குடிப்பாரு.
அளவு
சாப்பிட முடிஞ்சுட்டு தொதல் எடுத்துட்டு பகல் 1 மணி தொதல் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஆ
ஒருத்தன் மனுஷன் சொல்லிட்டு இருக்கான். சோறு சாப்பிட்டு முடிச்சு
அப்ப இது வேணுமா?
எது?
கேக்
கேக், வடை
கொடுங்க.
நீ சாப்பிட வேண்டாம் எப்படியும்.
சாப்பிடு,
பார்த்து.
எப்படியும் சாப்பிட வேண்டாம்.
வடை சாப்பிடுங்க.
ஓ, டீயோட கொடுங்க.
கேக் கேக் தானே?
வாசனா
இங்க
வைங்க அதில்.
சோத்துல எடுத்து வைங்க.
இதை வச்சு கொடுங்க. பிஸ்கெட்
எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறீங்க நீங்க.
பிஸ்கெட் தானேடா? அப்ப டீயோட இதுல வைக்கிறேன்.
வேணாம் வேணாம், பரவாயில்ல.
நேரத்துக்கு வந்திருந்தா என்ன தானே வந்து ஃபன் பண்ணிட்டு
நேற்று வந்து கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்களே.
நீ வந்திருக்காங்க.
அண்ணன் அதான் அந்த லீவு நாங்கெல்லாம்
ஆ.
தானே அன்னைக்கு பர்த்டே தான் 2ஆம் தேதி.
மூன்றாம் தேதினே.
5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
மூணா இல்லை, நான் ரெண்டாவது நைட்ல இருந்து லீவு தான்.
ஞாயிற்றுக்கிழமை.
ரெண்டாம் தேதி லீவுண்ணே, மூணாம் தேதி அவர் அப்பாவுக்கு பிறந்த நாள்.
அப்பாட பர்த்டே.
ஓகே
இல்ல, சின்ராசுல அப்பா போய் பவுனி அங்கே எப்ப போறேன்?
அம்மாட
கவுனியா சரி இல்லை போக மாட்டார். நைட்டோ நைட்டாக கைத்தை போட்டு கட்டிடுவோம் நாங்கள்.
காலில் ஒரு சங்கிலியை போட்டு கட்டிட்டு
ஜவானுக்கு சேர்த்து கட்டிடுவோம்.
அப்பதான் ஓட மாட்டாருங்க ரெண்டு பேரும்.
ஓ
கேசாக்கு வேணுமாடி?
வந்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் காக்கப் லக்கியை திறந்து விடுவோமா?
ஜவானுக்கு மட்டும் ஊத்துங்க.
வேணாம்.
அப்பதான் ஒருத்தன் எழும்புவான் சாப்பாடு பிளேட் வச்சுட்டு.
யோசிச்சு யோசிச்சு சதையெல்லாம் தேடிடுவான். நீட்டாக சாப்பிடும், உண்மையுமா பொறுப்பாக சாப்பிடுவார்.
இல்லை, நான் கைகளை போய் நிற்க ஆள் பிளேட்டோட வந்துச்சு. நான் ஆள் சாப்பிட்டு முடியுது சரின்னு பார்த்து பிளேட்டை வாங்கினதா முள்ளெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு வருது. ஏன்னு கேட்குறேன்,
வீசும் போதுதான்
சாப்பிடவா எந்திரிச்சு போவா, சாப்பிடவா எந்திரிச்சு போவா.
ஏன்னு கேட்க, ஏன்னு கேட்க, சோறு போட இடம் காணாதான்
எடுத்துட்டு போவாங்கிற மாதிரி இருக்கு.
என்னது?
சாப்பிடாம எடுத்து எடுத்துட்டு போவாங்க.
பிளேட்ல உள்ள.
இல்ல, பாவம் முதல் தடவை வந்து எலும்பை கொண்டு வந்து போட்டுட்டு தான் அடுத்த சொல்லுவாங்க.
அது ஏன் சொல்லுவாங்க, இடம் காணாது சோறு போடுறது, அது இருந்தால் டிஸ்டர்பாக
ஆ
ஓ டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
இருக்கும். ஆ
ம்
புவன் கோல் அடிச்சான்டா.
ம் வசதி சாப்பாடு எங்களுக்கு வந்து
எங்களுக்கு அந்த காலத்துல ரொசா ரொசான்னு சொல்லி ரெண்டு மாத்தியா இருந்தாங்க.
ஆ காலை எடுத்து வைங்க.
அந்த மாத்தியார் காலத்துல தான்
எடுத்துட்டு தாங்க.
இவர் பிறந்தாரு,
எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
இவரும் உங்க அண்ணனும் பிறந்தாங்க.
பாவு சாப்பிடுமா?
கொண்டு போங்க, எல்லாம் கொண்டு போங்க.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் பிறந்த டைம்ல அந்த
இவர் வந்து பிறந்துட்டாரு.
கொண்டு போறதுக்கா?
மாத்தியா செத்து போயிட்டாரு.
அந்த பேரு ரெண்டு பேருக்கும் வச்சுட்டேன்.
ரெண்டு பேரும் ஒரே தடவை செத்து போயிட்டாங்க.
இவர் இடையில பிறந்துட்டாரு.
அப்ப அம்மாவும் அப்பாவும் என்ன செஞ்சாங்க,
பிஸ்கெட்
இவர் 3ஆம் தேதி பிறந்தாரு, நான் 24ஆம் தேதி பிறந்தேன்.
எதுல விட்டு ஓகே நன்றி,
கேட்டுட்டு இருக்கும்.
மாத்தியார் செத்தாரு, மாத்தியார்.
எதுல விட்டு மாத்தியா செத்தாரு. அந்த மாத்தியா ரெண்டு செத்து அந்த கவலையில அம்மா அப்பா என்ன செஞ்சாங்க, சரி மாத்தியா பேர் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி இவருக்கும் உங்க அண்ணனுக்கும் அந்த பேரை வச்சுட்டாங்க.
ம் இவருக்கு அந்த பேர். உண்மைக்கும் ரெண்டு பேருக்கும் ஒரே பேரா?
ஓ ரோஷான்,
அதான் அவர் பெரிய ரோசா, இவர் சின்ன ரோசா.
பெரிய ரோசான் சின்ன ரோசான்
இவர் சின்ன ரொனால்டோ, அவர் பெரிய ரொனால்டோ.
நீ சின்ன ரோசான் இல்லை, நீ தான்
அவர் தான் சின்ன ரோஷான், நீங்க தான் பெரிய ரோஷான்.
பெல்காட். இவர் சுருக்கமா கூப்பிடுறது பெல்காட் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
பெல்கார்ட். நாங்க வச்சிருக்கோம்
அப்படின்னா பெல்காட், பெல்காட் அப்படின்னா
என்ன?
பெல்கார்ட்.
மணி தேவன்,
மணி
மணி தேவன்.
ஓ
கண்டா குமார்
கோயில் மணியா?
இது பச்சை கிளி என்ற மாதிரி இருக்கு, கிரீன் பேரட்.
டும்மில் கொக்கா வவாலு.
அண்ணா பேர் தேவேந்திரன்.
என்ன பேர்?
தேவேந்திரன்.
வார காட்டுற
தேவேந்திரன்.
இந்த பேர் மணிதேவன்.
உனக்கு பேர்
மணிதேவன் டேவிட் மணிதேவன்.
பெல்கார்ட்.
தெய்வேந்திரம்
தேவேந்திரன் உங்க அண்ணா கொடுத்தாரு.
அண்ணா கொடுத்தது இல்ல. எங்களோட அலட்டல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் பண்றீங்க தானே சப்ஸ்கிரைப், அவங்களுக்கும் பண்ணுங்க, அவ்வளவுதான் கதை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.